அனைவருக்கும் ஒரு இனிய மாலை வணக்கம் இந்த நாள் ஒரு எனக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக நான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கிற ஒரு இடம் ஒரு அண்ணா நூலகம் ஏன்னா நான் ஒரு கிளை நூலகங்களால் வளர்ந்தேன் நான் ஒரு கிளை நூலகங்களின் உதவியால் இந்த உலகத்தை பார்த்தவன் வேற எந்த சோர்ஸ்ன்னு கிடையாது என்னுடைய கிராமத்தில் இருந்து நான் இந்த வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு ஒரு கிளை நூலகத்தின் ஜன்னல் வழியாக இந்த உலகத்தை பார்த்தவன் அப்படி அப்படியான எனக்கு என்னுடைய கவிதை நூல் ஒரு நூலகத்தின் இரண்டாவது மாடியில் நடக்குதுங்கிறது எனக்கு உண்மையிலே ஒரு மன நிறைவான ஒரு விஷயம் கற்றறிந்த அறிஞர்கள் நிறைய இந்த மேடையில் வந்திருக்காங்க ராத்திரி முத்து இருக்கிறாரு நண்பர் அஜயன் பாலா இருக்கிறாரு நைன்டி சிக்ஸ் காஃபிஷிப் இருக்காரு ஐயா பதிப்பாசிரியர் மகாலிங்கம் அவர்கள் இருக்காங்க சுக்கலிங்கம் அவர்கள் இருக்காங்க ஆசான் எஸ்ஏபி ஏ அவர்கள் இருக்காங்க இப்படி நிறைய கற்று அறிந்தவர்கள் பப்ளிஷர்ஸ் இருக்காங்க ரேடியோ பண்ணிருக்காரு சகோதரி இருக்காங்க இப்படி உங்களுடைய முன்னிலையில் இந்த கவிதையினூல் அது என்னுடைய ஆறாவது நூல் வெளியிட்டு விழா என்பது எனக்கு உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது முதலில் என்னுடைய இதய நன்றி பாரதி புத்தகாலயத்துக்கு அதன் தலைவர் திரு நாகராஜ் அவர்களுக்கு அவரை நான் நினைக்கணும் போது நான் வந்து என்ன சொன்னேன்னா இந்த இந்த கவிதைகளை படிச்சு பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு தான் நான் கொடுத்தேன் அவர் அந்த கவிதைகளை படித்துவிட்டு முழு மனதோடு இதை நூலாக கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் சொன்ன பிறகு அவர் தேர்வு செய்த பிறகு இது நூலானது அதுதான் எனக்கு இங்க ரொம்ப முக்கியமாக எனக்கு படுது அதே மாதிரி இந்த நூலாக்கத்துக்கு நான் அப்போ ஒரு வேலையோடு நம்ம பாரதி புத்தகாலயத்துக்கும் நமக்கும் ஒரு வேலையோட ஒரு தொடர்பு உண்டாயிருச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் நம்ம ஒரு பெரிய தொல்லையா மாறுவோம் இல்லையா அப்படி என்னுடைய தொல்லை எல்லாம் தாங்கிக்கிட்டு இத வடிவமைப்பு தந்த சகோதரி தொடர் தேவி அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இதுக்கு சிறப்பான ஓவியம் வரைஞ்சு கொடுத்த ரவி பல்லேட்டுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஓவிய ரவி பல்லேட்டுக்கு அதே மாதிரி ஒரு டிசைன்ஸ் ஓவியம் வரைந்த ஓவியத்தை வந்து இதை வந்து டிசைன் பண்ணி கொடுத்த அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மற்ற எல்லா விஷயங்களையும் கரெக்டாக தொடர்பு படுத்தி ஒரு புத்தகமாக முழுமையாக்கி அப்பப்போ என்னோடய கம்யூனிகேட் பண்ண ஜெயசீல் அவர்களுக்கு என்னுடைய தோழர் ஜெயசீலி அவர்களுக்கு நான் நன்றியை தொகுப்பு வந்து நினைவில் ஒளிரும் ஜிமிக்கி கம்மல் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா அந்த எழுத்து இருக்கு இல்லையா அந்த எழுத்து தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு நாடக கலைஞருடைய எழுத்து மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளருடைய கையெழுத்து அது அமரர் பரீட்சா ஞானி அவர்களுடைய கையெழுத்து அந்த கையெழுத்தை இந்த டிசைன்ல கொண்டு கொண்டு வருவதற்கு எனக்கு யோசனை சொன்ன இதன் டிசைனர் தோழர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சிருக்கேன் எனக்கு ரொம்ப அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பாசிட்டிவாக எனக்கு பட்டுச்சு இந்த முக்கை டிசைன் பண்ணும்போது என்னன்னா எனக்கும் தோழர் ஞானிகவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு நான் கல்லூரி காலத்துல படிக்கும்போது மனிதன் பதில்கள் படித்திருக்கேன் அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்த காலத்துல சில நாடகங்களுக்கு சில தொலைக்காட்சி நாடகங்களுக்கு மொழிபெயர்ப்புக்காக அவர் நான் போய் அணுகியிருக்கேன் அவர் வந்து ஆங்கிலத்தில் எனக்கு மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுத்துருக்க அப்போ அவர் நாடகங்களை கேக்கணும் போய் நம்ம பார்த்துருக்கோம் அப்படி ஒரு தொடர்பு எனக்கு அவர்களுக்கு இருந்து என் பெயர் சொல்லி அவர் அழைப்பார் அந்த அளவுக்கு என்னை அவருக்கு தெரியும் அவருடைய பெயர் இதில் வந்தது அது ஒரு ஒரு ஆசையாக நான் நினைத்தேன் அது ஒரு வாழ்த்தாக நான் நினைத்தேன் அப்புறம் வந்து தொடர் இஸ்லாம் கிருஷ்ணன் பேசிக்கிட்டு நான் போயிட்டேன் அது மன்னிக்கணும் ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உரையை இன்னைக்கு அவர் நிகழ்த்தினாங்க பிடி கவிதையை பத்தி அவர் சொன்னாரு அந்த பிடி கவிதையை பத்தி சொன்னி நான் பிடி கவிதை பிடியை பத்தி எழுந்த கவிதை ஞாபகம் வந்து நான் வந்து டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன்னு நுழையும் போது நான் ஒரு பீடியை பற்றி ஒரு கவிதை இருந்தேன் அது தினமலரில் எப்படின்னா அதை வர வச்சிடணும்னு ட்ரை பண்ணேன் அனுப்பிச்சேன் ஒரு பன் பத்து பன்னெண்டு கவிதைகள் எடுத்து ஓ பெண்ணு நீ வா பெண்ணே தினமலரோட பின் பக்கத்தில் வரும் இல்லையா நீ நிலா வென்றால் வேகத்தை விட்டு வரமாட்டாயா அந்த மாதிரி அதில் வந்து இந்த பீடியை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன் இந்த பீடியை தயவு செய்து யாராவது ஒளியுங்கள் அடுத்த ஒரு முன்னாடி மரியாதை இல்லாமல் இந்த பிடியை குடித்து எங்க மாமா டிவி வாங்கி விட்டார் அப்படி எழுது கீழே சீனிவாசன் திருநகர் பதிரி ஆறு எல்லாம் போட்டு எப்படி பத்திரிக்கையில வருதோ அதே மாதிரி எழுதி அதை போய் போஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு காத்திருந்துருக்கேன் ஒரு கவிதை உடனே எனக்கு அந்த காலத்தில் நான் எழுதின கவிதை ஒன்று எனக்கு வந்துருச்சு இஸ்லாம கிறிஸ்டன் அவர்கள் வந்து உண்மையிலே இங்கே வந்தது எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்ல வந்து நூற்றி முப்பத்தெட்டு நூல்கள் எழுதுற ஒரு எனக்கு எப்படி தெரியும்னா நான் வருஷ வருஷம் வந்து நான் ஒரு சமம்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்கேன் அதில் வருஷ வருஷம் வந்து என்னால் முடிஞ்ச நூல்களை வாங்கி ஏதாவது ஒரு நூலகத்துக்கு அனுப்பணும் இது நன்கொடை வாங்கியோ அல்லது பிறரிடம் கடமாக்க பெற்றோ இதெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒன்னு வச்சிருக்கேன் என்னால் முடிஞ்ச கவிதைகளை மட்டும் வாங்கி அனுப்பணும் ஏன்னா கதை வாங்கிறதுக்கு ஆள் இருக்கு கட்டுரைகள் வாங்க ஆள் இருக்கு எல்லாத்துக்குமே ஆள் இருக்கு ஆனா கவிதைக்கு மட்டும் ஆள் இல்லை கவிதைகளை வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் சொல்றாரு அவர் சோ கவிதைகளை வாங்குவதற்கு யாருமே இல்லை அப்படின்னும் போது இந்த கவிதைகளை நம்ம தான் வாங்கணும் ஒரு புதிய யோசனையை கூட இந்த நேரத்தில் தோன்ற யோசனை சொல்றது கடமைப்பட்டிருக்கேன் எப்படி நம்ம ஊர்ல காதுகுத்து கல்யாணம் இது மாதிரி விசேஷங்கள் நடக்கும்போது ஒரு அந்த விசேஷம் நடத்துகிறவருக்கு மொய் எழுதுவாங்க அது மாதிரி ஒரு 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 கவிஞர் நூல் வெளியிடும் பொழுது மற்ற சக கவிஞர்கள் குரூப்ல சேர்ந்துகிட்டு அந்த புத்தகத்தை ஒரு மொய்யா எழுதி அதை வாங்கிடணும் இன்னொரு அதை வாங்கணும் இது வந்து ஒரு கிராம ஒரு குடும்பத்தை மற்ற குடும்பங்கள் காப்பாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது அதே ஏன் புத்தகங்களுக்கு கொண்டு வரக்கூடாது குறிப்பாக பதிப்பாளர்கள் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு யோசனையான அந்த நேரத்தில் பின் வைக்க விரும்புறேன் நல்ல திரைப்படங்களுக்கு எப்படி அரசு மானியம் தருகிறதோ அது மாதிரி ஒவ்வொரு பதிப்பாளருக்கும் அரசு மானியம் தர வேண்டும் எப்படி தமிழ்நாடு எங்கும் புத்தக திருவிழாக்களை நடத்தி அதை மிகப்பெரிய கொண்டாட்டமாக மக்களிடம் அரசு கொண்டு போய் சேர்க்கிறதோ அதுபோல அந்த பதிப்பாசிரியர்களையும் அரசு காப்பாற்ற வேண்டும் என்று இந்த கோரிக்கையும் நான் இந்த முன் வைக்கிறேன் அப்படி நான் வாங்கி அனுப்புவதற்காக போன போதுதான் எஸ்ராமகிருஷ்ணன் அவர்களுடைய நூல்களை போய் பார்த்தேன் சார் எழுது எவனாலும் அவர் பத்து இருபது புக்கு எழுதியிருப்பார் அதனால் வாங்கிடலாம் அப்படின்ட்டு போனேன் நான் போய் உட்காந்துருக்கேன் அவன் எடுத்து கீழே அடுக்கிக்கிட்டே இருந்தான் என்னடா அடி இங்கே வா நிப்பாட்டு அவர் பதிப்பிச்ச புஸ்தத்தை நான் கேட்கலப்பா அவர் எழுதின புத்தகம் மட்டும் இல்ல சார் எல்லாமே சார் எழுதுனா தான் சார் நூற்றி முப்பத்தெட்டு புத்தகங்கள் எழுதுனா ஒரு குடம் வந்து என்னை வாழ்த்தியது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே போல நந்தலாலா அவர்கள் எங்கள் எழுத்தாளர் சங்கத்தை சேர்ந்தவர் நான் வந்து அவர் மேடையில் பேசும்போது தரையில் உட்கார்ந்து கேட்டவன் காலம் எப்படியோ என்னை கொண்டு வந்து அவர் பக்கத்தில் உட்கார வைத்துவிட்டார் அவர் ரொம்ப அனுபவித்து ரசித்து ஒவ்வொரு கவிதையும் அவர் வந்து பேசினார் அவருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகள் விஜய் சேதுபதி விஜய் சேதுபதியே ஒரு கவிதை விஜய் சேதுபதி கவிதை எழுதாத ஒரு கவிஞன் இதை நான் வந்து விஜய் சேதுபதி வாழ்ந்தவன் என்பதால் இதை நான் சொல்றேன் விஜய் சேதுபதியோடு வாழ்ந்தவன் என்பதால் இருந்து பார்த்தவன் என்பதால் இதை நான் சொல்றேன் புகழ்ச்சிக்காக அல்ல விஜய் சேதுபதியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு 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 மனிதனை பண்ண விஷயத்தை விஜய் சேதுபதியுடைய கண்கள் இருக்கு பாருங்க அந்த ஒரு மனிதனுடைய கண்களை பார்க்கும் போதே தெரியும் அப்படி விஜய் சேதுபதியோட கண்களில் குடிகொண்டிருக்கிற அந்த கருணையும் அன்பும் இருக்குல்ல எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் எந்த நடிகர் டீம் எந்த நடிகுமே கிடையாது நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் விஜய் சேதுபதி என்னை சந்திக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு நடிகனாக ஆயிருப்பார் கண்டிப்பாக ஆயிருக்கும் வாய்ப்பு உண்டு ஏன்னா ஒரு திறமையுள்ள ஒரு ஆளு ஒரு திறமையுள்ள ஒரு நடிகனுக்கு ஒரு வாய்ப்பு என்பது கண்டிப்பாக கிடைச்சே போயிருக்கும் அவர் தன்னுடைய நடிப்பு திறனை அவர் கண்டிப்பாக வெளிக்காட்டியிருப்பார் ஆனால் நான் விஜய் சேதுபதியை சந்திக்காமல் போயிருந்தால் நான் ஒரு தர்மத்துறையை இழந்திருப்பேன் நான் ஒரு தர்மதுரை இழந்திருப்பேன் நான் ஒரு தென்மேற்கு பருவக்காற்றை இழந்திருப்பேன் நான் ஒரு இடம்பொருள் ஏவல் அப்படின்னு ஒரு படம் அற்புதமான ஒரு படம் இருக்கு நிறைய தோழர்கள் அதை பார்த்துட்டாங்க அற்புதமான ஒரு படம் இருக்குது அந்த படத்தை வந்து எஸ் ராமகிருஷ்ண கதை இப்ப போட்டு பார்த்தா அவ்வளவு சிறப்பா இருக்கு அது உண்மையிலேயே யாருக்கு கொடுத்து வைக்க போதும் தெரியல நினைச்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஒரு பறவையை கூட்டி வச்சுக்கிட்டே இருக்கும்போது வளர்ந்துடும் அது மாதிரி அந்த அந்த பறவை நல்லா வளர்ந்து செழுமையா இருக்கு திறந்து விட்டோன்னா ஆகாயத்து ரெண்டு ரெக்கையை வச்சு பறக்க போகுது அது உண்மையிலே அந்த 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 கூண்டை திறந்து விட போகிற அது யாருன்னு எனக்கு தெரியல அப்படி நல்ல படைப்புகள் காமெடிதன் ஒரு படம் எனக்கு கிடைச்சிருக்காது ரஷ்யாவில் அவ்வளவு பெண்கள் ஆண்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டார் இவர் உண்மையிலே ஆக்டரா இல்லை நீ ரெண்டு குழந்தைகளோட ஒரு குடும்பத்தை கொண்டு வந்து நடிக்க வச்சிருக்காரு இல்லைப்பா அவர் உண்மையிலே அப்படின்னு விளக்கம் கொடுத்து நான் பேச என்ன காரணம்னா இந்த பட்ஜெட் இல்லாமல் வந்து இந்த ஃபெஸ்டிவல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க வந்து இது மாதிரி வேலையை செஞ்சுருவாங்க உண்மை நிஜமான ஆட்களை பிடிச்சி கொண்டு வந்து அதே மாதிரி உட்கார வச்சுட்டு அதே மாதிரி எடுத்துருவாங்க இது வந்து இதனாலேயே வந்து அவங்க சந்தேகத்தோட கேட்குறாங்க அப்படி நவீன யதார்த்த ஒரு ஒரு எளிமையான ஒரு அப்படி விஜய் சேதுபதி இங்கே வந்தது எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏன்னா விஜய் சேதுபதி ஏன் ஒரு எழுதாத ஒரு கவிதை நான் சொன்னேன் ஒரு காரணம் இருக்கு இதில் விஸ்வாமிஷன் அவர்கள் பேசும் சொன்னார் கவிதையின் முழு வேலையை தையை உருவாக்குவது தான் காரூயத்தை உண்டாக்குவது தான் தயையை உண்டாக்குவது ஒரு நாள் ஒரு படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு நான் ஆற்றுக்கு மறுக்கரைக்கு போகணும் அதுக்காக போட்டில் ஜாமான் ஜட்டெலாம் ஏற்றிக்கிட்டு இருக்கோம் எல்லாரும் அந்த பக்கம் போனால் தான் ஷூட்டிங்கு லைட் வேறு போய்கிட்டு இருக்கு படப்பிடிப்பில் நான் எப்பயுமே வந்து என்னுடைய சொந்த காசை போட்ட மாதிரியே நடந்துக்கிட்டு இருப்பேன் ஏன்னா ப பணம் வந்து வீணாகிடக்கூடாதுன்றதில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன் அது என்னோடய பழக்கமும் அது ஒரு கெட்ட பழக்கமும் கூடாது அப்போ அதுக்கான நான் கற்றுக்கிட்டு இருக்கமோ நான் ஒரு காட்சியை நான் பார்க்குறேன் ஒரு வயதான கேள்வி அதுக்கு மொழி கூட தெரியலை மலையாள மொழி பேசிக்கிட்டே நம்ம வந்து ஒரு பாட்டி ஒரு வர்றாங்க தட்டு நிறைய வட புருக்க வடை வச்சுருப்பேன் வச்சோடனே அது நேராக விஜய் சேதுக்கிட்ட வந்து கேட்குது சேதுக்கிட்ட வந்து வடை வேணுமானு கேட்குது ஆமா வேணும் ஒரு வடை எடுத்து சாப்பிட்றோம் நான் தண்ணி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த வடை சாப்பிட்ட உடனே வடை டேஸ்ட்டாக பிடிச்சி போச்சு போகுது அந்த பாட்டி ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த ஒட்டும் மொத்த வடை இருக்குல்ல அது எப்படி ஒரு ஒரு ஐம்பது அறுபது வடை வச்சுருக்கோம் அந்த கூழியை மொத்தமாக வாங்கிட்டாப்புல அந்த பாட்டி காசை கொடுக்குறாங்க கேட்டடா இது ஒரு கவிஞன் செய்யக்கூடிய வேலையாச்சேன்னு நான் நினைச்சேன் இது ஒரு இது ஒரு கவிஞன் செய்யக்கூடிய ஒரு வேலையாச்சே இந்த வேலை இது தக்கு யாருமே செஞ்சிட மாட்டாங்க இது மாதிரி எண்ணற்ற விஷயங்களை நான் விஜய் சேதுபதி நோட் பண்ணியிருக்கேன் ஒருவேளை ஒரு எழுதாத ஒரு கவிஞன் கவித்துவ மனசோட இருக்கிறதுனால தான் விஜய் சேதுபதி பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிச்சான்னு எனக்கு தெரியும் கவிதை எனக்கு பிடிக்கும் இல்லையா அப்ப எழுத அந்த அந்த மாதிரியான மன உணர்வு உள்ள ஒரு மனிதனை வந்து தான் நான் வந்து இதன்ஸ் சொல்றேன் ஒரு தொடர்பற்ற ஒரு தொடர்பு இப்ப நம்ம எல்லாருமே வந்து இலக்கியம்ங்கிற ஏதோ ஒரு தொடர்புல நீங்க சம்மந்தப்பட்டிருக்கோம் அந்த தொடர்பு வந்து வெளியில நமக்கு தெரியுமா பேசினாதான் தெரியும் கம்யூனிகேட் பண்ணாதான் தெரியும் அப்படி கம்யூனிகேட் பண்ணாமல் நம்ம எல்லாம் ஒரு இடத்துல வந்து அப்படி கூடியிருக்கிற இந்த தொடர்பு தான் வந்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் இந்த மேடைக்கு நன்றி சொல்ல தான் வந்தேன் எனக்கு உண்மையில் ஒரு ரொம்ப ஒரு நிறைவான ஒரு நாளாக இருக்குது ஏன்னா ஒரு கவிதை இந்த கவிதை எப்படி எளிமையாக இருக்கா இந்த கவிதை புரிந்து கொள்ளப்படுமா புரிந்து கொள்ளப்படாதா இது காலத்தில் நிற்குமா தா இதை வாசிப்பாங்களா இல்ல வாசிக்க மாட்டாங்களா இல்ல இது கவிதையே கிடையாது எல்லாமே வந்து கூற்றுகள் சொல் சொற்கூற்றுகள் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்னு அறிவிஜி நவீன கவிதை உலகம் இதை புறங்கையால் தள்ளுமா அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை என்னுடைய நான் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா கவிதை படிச்சுக்கிட்டு இருக்கேன் கவிதையிலிருந்து தான் நான் பிறந்தேன் என்னுடைய ஆதி கலை வந்து கவிதை தான் ஆனால் சினிமா இயக்குநராக அறியப்பட்டு விட்டேன் நான் அங்கேருந்து கிளம்பி வரும்போது நான் ஒரு கவிஞர் தான் இந்த பாரராஜா சார் படத்தில் பாடல் ஒரு கோடி செய்தேன்னு கேட்டவருக்கு ஞானம் இல்லைன்னு சுற்றாக இடுப்பு வரைக்கும் ஒரு வேஷ்டி கேட்டிட்டு மலை மேலே ஓடுவார் பார்த்தீங்களா அது மாதிரி ஒரு ஆள் தான் நான் அங்கேருந்து அப்படி ஓடி வந்த ஆள் தான் நான் ஸோ பேசிக்காகவே நான் ஒரு பொயட் தான் பொய்ட்ரிலருந்து தான் நான் வந்தேன் நான் அறியப்பட்டது இயக்குனராக அறியப்பட்டேன் அப்படி நான் எழுதியது என்ன அப்படின்னு எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை ஆனால் எனக்கு ஒரு ஏக்கம் இருக்கு அது என்ன ஏக்கம்னா ஒரு நதிக்கு அடியில் ஒரு கூழாங்கல் மாதிரி இந்த உலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல அது இருக்கணும்னு நான் ஒரு முறை இன்னைக்கு அதனுடைய மன எண்ணம் வந்து அதுதான் அது வந்து ஏதாவது ஒரு இடத்துல இந்த உலகத்தில் அது ஜீவிச்சிருக்கணும் வாழணும் அது மட்டும் எனக்கு போதும் தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த என இது ஒரு செயல்பாடு நான் பார்க்குறேன் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க எல்லாருமே எழுதி எழுத்துலேருந்து காட்சிக்கு போய்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் தான் காட்சியிலேருந்து எழுத்துக்கு வந்திருக்கேன்னு கேட்குறாங்க இது நியாயமான ஒரு கேள்வி தான் ஆனால் என்னையை பொறுத்த மட்டும் நான் இன்னும் பேனால எழுதுறதுனால என்னையை பொறுத்தவரையில் எழுத்தில் தான் வந்து ஒரு காட்சி உருவாக முடியும் எழுத்து தான் வந்து எழுத்தில் தான் ஒரு காட்சி அது உருவாக உருவாக முடியும் அப்படின்னு ரொம்ப நானமாக நான் நம்புறேன் ஸோ இந்த நல்ல வேலையில உங்க எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாம் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் எஸ்ரா சாருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்தலாலா அவர்களுக்கும் நாகராஜ் அவர்களுக்கும் சொல்லும் இந்த கவிதை தொகுப்பை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த கலை இலக்கிய இரவுக்கு திருப்பம் போன்ற கலை இலக்கிய இரவுக்கு நான் சமர்ப்பணம் ஏன் அந்த கலை இலக்கிய இரவுல நான் ஒரு அடிப்பட்ட துண்டனாக வேலை செஞ்சேன் அந்த கலை நான் வந்து ஒரு பது பத்தொன்போது இருபது வயது மாணவனாக அதில் நான் வேலை செய்தேன் இருபத்தோரு வயது மாணவனாக நான் வேலை செய்தேன் அந்த மேடையில் தான் நான் முதன் முதலாக இயக்குனர் பாலமஹிரன் அவர்களை நான் பார்த்தேன் அந்த மேடை என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு மேடை அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திருப்பரங்குன்றம் கலை இரவுக்கு நினைவில் உள்ளும் இந்த ஜிமிக்கி கம்மல் என்ற என்னுடைய மூலை சமர்ப்பிப்பதில்